ஆட்டு மண்ணீரல் தமிழில் சுவரொட்டி என்று அழைக்கப்படுகிறது. சுவரொட்டி என்றால் சுவரில் ஒட்டிக்கொள் என்று பொருள். பச்சையாக இருக்கும்போது ஒட்டும் தன்மை இருப்பதால் இதை சுவரொட்டி என்று அழைக்கப்படுகிறது. ஆட்டு மண்ணீரல் சாப்பிடுவதால் இரத்த சிவப்பணுக்களை அதிகமாக்குகிறது. ஆட்டு ஈரலைப் போலவே ஆட்டு மண்ணீரலும் அதிகப்படியான புரதச்சத்து நிறைந்துள்ளது. இது இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களை அதிகரிப்பதுடன் இரத்த சோகை வராமல் தடுக்கிறது. விட்டமின் சி கூட இதில் அதிக அளவு ஆட்டு மண்ணீரல் உள்ளது. இரண்டாவதாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. ஆட்டு மண்ணீரல் நன்மைகளில் மிக முக்கியமானது நோய் எதிர்ப்பு சக்தி. ஒரு வலுவான நோய் எதிர்ப்பு அமைப்பு தீங்கு விளைவிக்கும் நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ஆட்டு மண்ணீரல் சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக்கும். அதன் மூலம் பல நோய்கள் வராமல் நம் உடலை காக்கும். சிலர் நீண்ட நாட்களாக தீராத நோயினால் பாதிக்கப்பட்டு அதை குணப்படுத்த அதிக அளவில் மருந்துகள் சாப்பிடுவர். அவர்களை வலுப்பெற செய்யக்கூடியது இந்த ஆட்டு மண்ணீரல் என்கின்ற சுவரொட்டி. பெருங்குடல் அயற்சிக்கு ஆட்டு மண்ணீரல் மிக சிறந்த மருந்தாக.